ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் T N P S C group two and group ஃபோர்க்காக prepare பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா முடியரசன் பற்றி பார்க்க போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ முடியரசன், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து பட்டுக்கோட்டை, இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து முடியரசன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, நானிலம் படைத்தவன் முடியரசன். இது வந்து ஒரு ஹேர் சம்மந்தப்பட்டதாக ஞாபகம் வச்சுக்கிடுவோம், ஓகேங்களா? முடி அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த முடி வச்சுருக்கவங்கலாம் நிறைய வச்சுருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நான் தான் எல்லாத்தையும் படைச்சவன் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது அவ்வளோ நிறைய இருக்குது, நான் வந்து வித்தியாசமானவர் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ முடி நானிலம் படைத்தவன், ஓகேங்களா? முடி வச்சுருக்கவங்க நானிலம் படைத்தவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லெடுத்து வந்து அடுத்து வந்து கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல் மல்லெடுத்து திண்டோல் மரத்தோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற போ பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி நானிலத்தை கண்ட பெரும் அஞ்சும் சமர் கடந்தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அது அந்த முடியரசன் இருக்காம்லா, முடி அரசன், அந்த முடி வச்சிருக்கிற ஒரு அரசன் இருக்காம்ல, அவன் என்ன பண்ணுறான்னா கல் கல் எடுக்கிறான், முள் எடுக்கிறான். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஓகேங்களா? கல் எடுக்கிறான், முள் எடுக்கிறான், காட்டு பகுதிக்கு போகிறான், ஊராக்குறான், நகராக்குறான், பே பேராக்குறான், பெருமையாக்குறான். அதுக்கப்புறம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல்னு சொல்லி பேர்லாம் நாலு நாலு நிலத்தையும் படைக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த லைனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கே பாருங்க, ஏன்னா அந்த பனிமலை பனிமலை இருக்குல்ல, அதில் கொடியை போய் நட் கொடியை போய் நட்டுறான், பனிமலையில் போய் சுற்றி வரான். அப்புறம் வந்து இது என்னது, இந்த ஒருத்தன் முத்து குளிக்கிறான்ல, அந்த தான் முத்து, அது குளிச்சு குதிக்கிறான், ஓகேங்களா? முத்து குளிக்கிறான். அதுக்கப்புறம் கடல், அந்த கடல் கடல் வழியாக கடல் வழியாக கப்பல் கப்பலில் போய் அப்புறம் ஏலம் மிளகு பண்டம் வணிகம் எல்லாத்தையும் பார்க்குறான். நெக்ஸ்ட் வந்து கண்டமிட்டு கண்டம் போகிறான், அதான் கண்டம் போட்டிருக்கேன், இதான் கண்டமா. நெக்ஸ்ட் வந்து கப்பல்லலாம் போகிறான். அஞ்சாமை மிக்கவன் தான், அதாவது பயப்படாமல் இருப்பவன் தான். ஆனால் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகன்றி அகற்றி விளக்கிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சாமை மிக்கவன் தான், ஆனால் சான்றோர்கள் சொல்கிறதை கேட்டு ப பயந்து இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த பாட்டு புரிஞ்சிருச்சா? நெக்ஸ்ட் வந்து இயற்பெயர் வந்து துரைராசு, அதாவது முடியரசனோட இயற்பெயர் வந்து துரைராசு. இப்போ வந்து முடிய முடியில என்ன வைப்பீங்க? பூ வைப்பீங்க. ஸோ பூங்கொடி. அது அவங்க வச்ச உடனே எப்படி இருக்கும் அவங்களுக்கு வந்து அப்படியே வீரமாக அப்படியே நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ காவிய பாவை, அது யார் வச்சா அப்படின்னா காவியா, காவியா வந்து வச்சா, ஓகேங்களா? காவியா வைக்கிறா, வச்ச உடனே அது ரொம்ப எப்படி இருக்குமோ வீரமாக இருக்கிற மாதிரி இருக்குது காவியாவுக்கு. நெக்ஸ்ட் வந்து பூங்கொடி, பூ முடியில பூ வைப்போம். இதில் வந்து Sahitya Akademi Hindi English translate பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பூங்கொடியும் வீரகாவியம் காவியப்பாவை இதை வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. ஹிந்திலேயும் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. திராவிட நாடு தான் முடி வச்சிருக்கவங்கலாம் எப்படி இருப்பாங்கன்னா வானம்பாடி மாதிரி திரிவாங்க. ஸோ அப்போ இந்த திராவிட நாட்டின் வானம்பாடி. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்லுவாங்களாம், நாங்கள் தான் ஏதோ ஒரு புதிதாக விடி விதி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடி நல்லா நிறைய வச்சுருக்கவங்களாம் நாங்கள் வந்து முடி கொம்ம கொஞ்சமாக வச்சுருக்கவங்கள பார்த்துட்டு நாங்கள்லாம் போய் புதிதாக ஒரு விதி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? யார் கவிஞன்? யார் கவிஞன்னா முடியரசன் தான் கவிஞன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் கவிஞன்? முடி நீளமாக வச்சிருக்காங்களோ அவன் தான் அரச, அவன் தான் கவிஞன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ யார் கவிஞன்? முடியரசன்.
உடனே என்ன பண்ண கவிஞன்னு சொல்லி வந்துட்டு அவன் இதில் இதெல்லாம் கவிஞன் கிடையாது, அதுதான் கவிஞன் அப்படின்னு சொல்லி வரும். கவிஞன் அல்லன் கவிஞன் அல்லன்னு வரும். அப்புறம் அவன் தான் கவிஞன் அவன் தான் கவிஞன் வரும். ஓகேங்களா? முடியரசன் வந்து சொல்கிறாரு, முடி நான் நிறைய வச்சுருக்கோம்லா, நான் நான் கவிஞ அவங்க வந்து அவங்க கவிஞ கவிஞன் கிடையாது, அவங்க கவிஞ கவிஞன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் தான் கவிஞன் இவன் தான் கவிஞன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதான் கவிஞன் அல்லன் கவிஞன் அல்லன் வருதா? ஸோ அப்போ அந்த காசுக்கு பாடுறவன்லாம் கவிஞன் கிடையாது. கைமாறு வாழ் விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன். அப்படி பாடுறவன்லாம் ஒன்றும் கவிஞன் கிடையாது, காசுக்காக பாடுறவன்லாம் கவிஞன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தேசத்தை தன்னினத்தை தாழ்த்தி, அதாவது இந்த தேசத்தையோ தன்னோட இனத்தையோ தாழ்த்திட்டு தே தேட்டையிட பாடுவோம்லாம் ஒன்றும் கவிஞன் கிடையாது. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுவோம்லாம் கவிஞன் கிடையாது அப்படின்னு சொல்லி கவிஞன் அல்லன் கவிஞன் அல்லன் வரும். லாஸ்ட்டில் வந்து கவிஞன் ஆவான் கவிஞன் ஆவான்னு சொல்லி நிறைய டைம்ஸ் வரும். ஓகேங்களா? அதாவது ஆட்சிக்கு அவன் வந்து அந்த கவிஞன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து ஆட்சிக்கெலாம் பயப்பட மாட்டான், மீட்சிக்காக பாடுபடுவான், கொடுமையெல்லாம் பார்க்கும்போது அதை வந்து ஒரு புலியாக மாறி அந்த கொடுமை அந்த மேல மாலா கவிதைகள் எல்லாத்தையும் நம் அந்த அந்த கொடுமை மாலா விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய கவிதைகள் மூலமாக பாய்ச்சுவான், அவன் தான் கவிஞன் அப்படின்னு சொல்லுவான். தாழ்ச்சி சொல்லும் அடிமையிலன் மக்கட்கெல்லாம் தலைவனை பாடுவான் தான் கவிஞன் அப்படின்னு சொல்லி கவிஞன் அவை கவிஞன் ஆவான் கவிஞன் ஆவான் வரும். இங்கே கவிஞன் அல்லன் அல்லன் வரும். அந்த கவிஞன் யார் அப்படின்னா நம்முடைய முடியரசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முடியரசன் துரைராசு, மம்மி டாடி பேர் வந்து சுப்பராயலு சீதா லக்ஷ்மி. ஓகேங்களா? சுப்ராயலு சு சி முடியரச சாருக்கு இங்கே சு சின்னு வந்திருக்கு. அப்போ சாவரிசையில் வராங்க. தேனி மாவட்டம் பெரியகுளம். நெக்ஸ்ட் வந்து நூல் வந்து பூங்கொடி காவியப்பாவை முடியரசன். க இதுக்கு வந்து தமிழியக்க போராட்ட வரலாறு பற்றி சொல்லுது. எது? பூங்கொடி காவியப்பாவை முடியரசன் கவிதைகள் இதெல்லாமே தமிழ் இயக்க வரலாறு பற்றி சொல்லுது. ஃபஸ்ட்டு வந்து மீசு, அதாவது மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலைப் பள்ளியில் வந்து படித்தார், சரி பணி செஞ்சார். காரைக்குடியில் இருக்குது. பரம்புமலையில் நடந்த விழாவில் வந்து கவியரசு அப்படிங்கிற பட்டம் வந்து குன்றக்குடி அடிகளார் வந்து கொடுத்துருக்கிறாரு. பரம்புமலையில் ஒரு விழா நடந்திருக்கு. ஸோ அதில் கவியரசு அப்படிங்கிற பட்டம் கவியரசு அப்படிங்கிற பட்டம் வந்து முடியரசனுக்கு யார் கொடுத்தா அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் வந்து கொடுத்துருக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து பூங்கொடி எனும் காவியத்துக்கு வந்து பூங்கொடின்னு சொன்னோம்ல, முடியில பூ வைக்கிறதுன்னு சொன்னோம்ல, ஆறு ஆறு ஓகேங்களா? ஆறு ஆறு மணிக்கு நம்ம என்ன பண்ணோம், பூ வைக்கணும். அல்லது காலைல ஆறு மணிக்கு பூ வச்சா சாயங்காலம் ஆறு மணிக்கு ஏதாயிரும், காஞ்சி போயிடும். அப்போ ஆறு ஆறு அப்படிங்கிற காவியத்துக்கு தமிழக அரசு வந்து என்ன பண்ண பரிசு கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் வந்து முடி முடியரசன் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய பரம்பரை தலைமுறை கவிஞரில் ஒன்று. ஓகேங்களா? முடியரசு பாரதிதாசு சு சு அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெரியார் அண்ணா இவங்களோட நல்லா நெருங்கி பழகிருக்கும் பழகிடுவார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இதான் அவருடைய காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை வந்து இது பண்ணியிருப்பார். அது பண்டிதமணி கதிரேச செட்டியாரை பற்றி இருக்கும். ஓகேங்களா? அது அந்த கதிரேச செட்டியார் இருக்கிற செட்டியார் வந்து என்ன பண்ணுவார்னா ஊன்றுகோலை வச்சு தான் என்ன பண்ணுவார், நடப்பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நிலைமகளே வெல்வா.
நமக்கென்றே இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம். தலையெடுத்து சுமக்கவன மரம் வைத்தோம், மனைகள் கட்ட த ம தூண் வச்சோம், கல்லை வச்சோம், காலும் வைத்தோம், எமக் நமக்காக இருக்கிறவ வந்து என்றவள் உமிழ்கின்றோம், நமக்காக தானே இருக்கா அப்படின்னு சொல்லி உமிழ்கின்றோம். இரும்பெடுத்து அவளுடலே அ அகழுகின்றோம், சுமக்கின்றாள் பொறுக்கிறா. அதாவது ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோ. நமக்காக எல்லாமே பண்ணுறாங்க, பொறுமைசாலியாக இருக்கா, தொழிலாளி போலிருக்கும் திறமசாலியாக இருக்கா, கடல் சுமந்தா, மலையை சுமந்தா, கான் சுமந்தாள், கால்நடைகள் பல சுமந்தாள், மாந்தர் என்ற உலகத்தால் வயல் சுமந்தாள், செடி சுமந்தாள் செடி சுமந்தாள், கடல் சுமந்து பெற்றெடுத்து அன்னையில்லா குலப்பிள்ளை போலாகி நின்றாள், அந்தோ மிடல் சுமந்து அவள் உருத்து சினந்து நின்றாள், மேலாளர் வாழ்வெங்கே அவளே வெல்வாள் அப்படின்னு சொல்லி நிலைமகளை, நிலைமகள்னு ஔவையார் தான், இல்லை கலைமகள் தான் ஔவையார், என்ன நிலைமகளே வெல்வார். ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருன்னா முடியரசன். முடியரசன் முடி நல்லா நீளமாக வச்சிருக்காருல, பூ வச்சிருக்காருல, ஸோ அப்போ பெண்ணை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்காக இவ்வளோ பண்ணா இவ்வளோ பண்ணாரு பண்ணாங்க பண்ணாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புலவர் குழந்தை முடியரசன் இவங்க ரெண்டு பேரும் வந்து பகுத்தறிவு நோக்கும் அது மட்டும் இல்லாமல் முற்போக்கு சிந்தனையும் தமிழுணர்வும் எங்கே காணலாம். ஓகேங்களா? பகுத்தறிவு நோக்கத்தோடையும் முற்போக்கு சிந்தனையோடும் தமிழ் உணர்வோடும் எங்கே காணலாம். நெக்ஸ்ட் வந்து ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்று விட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணி நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி அப்படின்னு சொல்றாரு. ஆங்கிலமோ பிற மொழியோ படிச்சிட்டிங்க அப்படின்னா அன்னை மொழி பேசுறதுக்கு உனக்கு வந்து வெக்கப்படுறியா நீனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் முடியோ அதாவது முடி நல்லா நீளமாக வச்சிருக்காங்களா, ரொம்ப ஸ்டைலாக ஹாய் அப்படி இப்படி ஒரு மாதிரி பேசுவாங்களா, சொன்னால் ஓஹோ அப்போ தம் தமிழ் மொழி பேசுறதுக்கு நீ வெக்கப்படுற உன்னோட தாய்மொழி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து முடியரசனுடைய தணியாத தண்டமிழ் காதலை வந்து உணர்த்துது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர் திருநாளால் தை முதல் நாள் அமிழ்தனை இணைக்கும் பொங்கல் திருநாள். இது வந்து பொங்கல் திருநாளை பற்றி சொல்லி அப்போ வந்து முடியரசனுக்கு வந்து பொங்கல் திருநாள்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. களைப்பில்லா முயற்சி தரு பயன் பெற்று புதுமை இன்பம் பூணும் நன்னாள். தமிழர் திருநாளை பற்றி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்போ பூவை பற்றி சொல்லியிருப்பார். ஏன்னா முடியில என்ன வைப்போம், பூ தானே வைப்போம். அப்போ பூ பூக்கிற பூக்கள் மலர்கள்லாம் பூக்கள் கிடையாது, புதியவாய் உருவெல்லாம் புதுமைகள், புதுசாக வந்ததெல்லாம் புதுமையாகுமா? இல்லை. ஈர்க்கின்ற மனப்பரப்பு மலர்களை தாம் எல்லாரும் போற்றிடுவர். அதாவது எந்த மனம் வந்து அதிகமாக பரப்புதோ அந்த மலர்களை தான் எல்லாரும் வந்து வாங்குவாங்க, தலையில் வைப்பாங்க. நலம் பரப்பி காக்கின்ற புதுமையைத்தான் எல்லை எது நல்ல விஷயமா இருக்கோ அதை தான் என்ன பண்ணுவாங்க, புதுமைன்னு சொல்லி ஏற்பாங்க. அப்போ காகித பூ போல விரியும் புதுமையெல்லாம் போக்குதலே அறிவுடைமை மயங்கி நின்று புதுமை என்னும் பெயராலேயே வீழ்தல் வேண்டாள். செங்கதலால் தாமரைகள் சிரித்திருக்கும் சேர்மதியால் அல்ல அள்ளி மலர் வாய் சிரிக்கும் பொங்கி ம பொங்கி வரும் இதில் வந்து மலர் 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 வருதா, அள்ளி மலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. புலம் சிரிக்கும் துங்கமுற சிரித்திருக்கும் அறிவால் ஆய்ந்து தூயனவன் சொல்வழியில் புதுமை காண இங்கினி நாம் முயல் முயலவு மேல் புதுமை பூக்கும், இதுலேயும் பூ வந்துருச்சு. அப்போ பூ பூ வந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து பூ ஃப்ளார் வந்துச்சு, ஃப்ளார் வந்துச்சுன்னா உங்களுக்கு யார்? முடியரசன், முடியில வைக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பரம்பரை பாரதிதாசன் பரம்பரையில் மூத்த த தலைமுறை கவிஞர், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர், சடங்குகளை மறுக்கிறவர். அவருடைய டெத்து டைமில் வந்து எந்த ஒரு சடங்கும் தன்னை பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். மீசு உயர்நிலைப் பள்ளியில், அதாவது மீனாட்சி சுந்தரம் உயர்நிலைப் பள்ளி கா காரைக்குடியில் tamil டீச்சராக இருந்திருக்கிறாரு. கைமாறு வந்து பயன், அதுக்கப்புறம் திராவிட இயக்க கவிஞராக இருந்திருக்கிறாரு. இதோட மேற்கோள்கள் தான் இது. வயலுக்கு வரப்பொண்ணும் வேண்டா என்றால் வழக்கரைகள் ஆற்றுக்கும் வேண்டா, இயல்மொழிக்கு இலக்கணம் வேண்டா பெண்ணே. அதாவது முடியரசனுக்கு முடி வேண்டாமா, ஓகேங்களா. வயலுக்கு வரப்பொண்ணு வேண்டாம், அந்த முடியரசன் வந்து போகிறாரு, வயலுக்கு ஒன்றும் வரப்பொண்ணு வேண்டாம், வழக்கரைக்கு ஆற்று ஒன்றும் வேண்டாம். அவர் வந்து ஏதாவது வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாரு. யார்? முடியரசன், ஓகேங்களா. முடியரசன் வந்து என்ன சொல்கிறாரு? முடி வச்சிருக்கவங்ககிட்ட இது வேணுமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம், இது வேணுமா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழி காக்கும் வரம்புலியின் எம்மொழியும் அழிந்து போகும். மொழி காக்கக்கூடிய ஒரு வரம்பு இல்லை அப்படின்னா எந்த மொழி கூட என்ன ஆகும்? அழிந்து போகும் அப்படின்னு சொல்லி முடியரசன் சொல்கிறாரு, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து மணவினையில் தமிழுண்டோ தமிழுண்டோ பயின்றவர் தம்முன் வாய்ப்பேச்சில் தமிழுண்டோ தமிழுண்டோ தமிழுண்டோ, ஓகேங்களா. முடியரசன் வந்து தமிழுண்டோ தமிழுண்டோ சொல்கிறாரு, வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறாரு. ஓகே. நெக்ஸ்ட் வந்து வீரகாவியம். இது வந்து tamil வளர்ச்சி கழக பரிசு பெற்றிருக்குது. வீரம். ஸோ அப்போனா வீரமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக tamil வந்து அந்த இடத்துல வளர்ச்சி அடைய தான் செய்யும். ஸோ அப்போ வந்து tamil வளர்ச்சி கழகம். நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முடி மட்டும் அவருக்கு நல்லா நிறைய வளர்ந்துக்கிட்டே இருக்கே, என் நெஞ்சு பொறுக்கவே இல்லையே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைமானாக்கார் வந்து பாவலரேறும். நெக்ஸ்ட் வந்து tamil பிற மொழியை வந்து மிக்ஸ் பண்ணி இருக்கிறத வந்து கண்டிச்சார். அண்ணா வந்து சொல்கிறாரு தமிழ்நாட்டோட வானம்பாடி இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்பம் ஒரு கரை துன்பம் ஒரு கரை இரண்டும் கொண்ட ஆறடா வாழ்வு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒரு பக்கம் பார்த்தா முடி நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இன்பமாக இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா அதை வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்போ இன்பம் ஒரு முறை துன்பம் ஒரு கரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வரம்புலியல் வரம் வரம்பு இல்லைன்னா எந்த மொழியும் கூட அழிஞ்சு தான் போகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லைன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழை தன் மகனாக கருதி பாடியவர். தம் மக முடியரசனுக்கு ஒரு மகன் இருக்கானா, அதுதான் யாருன்னா tamil அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீள்மொழி என் செவி சேருகையில் நெஞ்சில் நேடும் மகிழ்வினை யாதிருப்பேன். tamil மொழி அந்த மொழி வந்து என் க செவியில் வந்து ஒன்றா என்னோட ஹாப்பினஸை நான் எப்படி நான் எதிர் எடுத்துரைப்பேன். மூச்சென ஆனவனே எனக்கு எதுக்குடா அந்த மேலுலகம், எனக்கு மேலுலகமே வேண்டாம், எனக்கு இந்த உலகமே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நெக்ஸ்ட் அடுத்த இதில் வந்து பட்டுக்கோட்டை இதை பார்க்கலாம். ஓகே.